கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரியில 5421வது செய்தி. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, மா மின்கும் மின் அஹதின், உங்களில் யாருமே கிடையாது. எப்படி என்றால் உங்கள ஒவ்வொருவருக்கும் ஒரு வானவரும் இருக்கிறார், ஒரு ஜின்னும் இருக்கிறார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நம்மளோட எல்லாரோடையும் ஒரு வானவரும் நியமிக்கப்பட்டிருக்கிறார், நம்மளோடு எல்லாரோடும் ஒரு ஜின்னும் கெட்ட ஷைத்தானும் நம்மளோடு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறார். அப்ப சஹாபாக்கு கேட்கிறாங்க, வையாக்க யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, எல்லாரோடும் ஒரு ஜின்னும் ஒரு ஷைத்தானும் எல்லாரோடும் வானவரும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் உங்களோடுமா யா ரசூலுல்லாஹ்னு கேட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்னோடும் தான் ஷைத்தான் jinn நியமிக்கப்பட்டிருக்கிறான். ஆனால் அந்த ஷைத்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டான், அந்த jinn இஸ்லாத்தை